அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சில முக்கியமான செயல்பாடுகள் இருக்கு. இப்ப சுவாதி நட்சத்திரம் ஏத்துக்கிட்டீங்கன்னா விளக்கு ஏற்றுதல் தான் சுவாதி நட்சத்திரத்தோட செயல்பாடு. அப்ப அந்த விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது யார் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. எல்லாருமே பொதுவா வீட்டுல விளக்கேற்றுவாங்க. சுவாதி நட்சத்திரம் நெகட்டிவான தாரையா வரவங்க விளக்கேற்றதை அவாய்ட் பண்ணிக்கணும். பெண்களா இருந்தாலும் உங்க கணவர்கிட்ட கொடுத்து விளக்கேற்ற சொல்லிடணும். ஏன்னா ரெகுலரா அந்த காரியத்தை பண்ணும்போது நமக்கு நிறைய தடைகளை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் செயல்பாடுகள் இருக்கு. அந்த செயல்பாடுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யலாமா செய்யக்கூடாதுங்கிறத நம்ம வகுப்புல படிக்க போறோம். இந்த வகுப்பு வரக்கூடிய திங்கட்கிழமை ஆரம்பிக்க போது இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பிக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒன் மந்த் இந்த வகுப்பு நடக்கும். தினமும் மாலை அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். இந்த வகுப்புல கலந்துக்கிற எல்லாருக்கும் ரெண்டாயிரம் பக்கங்கள் அடங்கிய நட்சத்திர சூட்சம பிடிஎஃப் கொடுக்க போறேன். ஆயிரம் கோல்டன் டிப்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போறேன். இதுல கலந்துக்கிற எல்லா மாணவருடைய ஜாதகத்திலையும் அவங்களுடைய நட்சத்திர சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிற விளக்கங்களையும் கொடுக்க போறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், அது மட்டும் இல்லாமல் பழைய மாணவர்கள் கட்டண சலுகை உண்டு. முதல்ல வர நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.